கர்நாடக மாநிலத்தில் கன்னட அமைப்பினர் அழைப்பு விடுத்திருந்த முழு அடைப்பு புஸ்!!! மாநில எல்லையில் கள்ள சந்தையில் மதுபானங்கள் விற்பனை படுஜோர்!!! கர்நாடக மாநிலம் பெல்காவியில் கடந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி மராட்டிய மொழி பேசவில்லை என கூறி கர்நாடக மாநில அரசு பேருந்து நடத்துனரை அங்கு உள்ள மராட்டிய அமைப்பினர் தாக்கியுள்ளனர். இதற்கு கர்நாடக மாநிலத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்ததுடன் கன்னட அமைப்புகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். மேலும் கர்நாடகா மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு இடையே இது மொழி பிரச்சனையாக உருவெடுத்து உள்ள நிலையில் இன்று கர்நாடக மாநிலம் முழுவதும் முழு அடைப்பிற்கு அங்கு உள்ள கன்னட அமைப்பினர் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக நிபந்தனை இல்லாத அனுமதியை தமிழ்நாடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும், கர்நாடக மாநிலத்தில் நீண்ட நாள் கோரிக்கையான மகதாயி கலசா பண்டூரி நதிநீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தியும் விதமாக முழு அடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பேருந்துகள், ஆட்டோக்கள் ஓடாது என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மாநில அரசின் சார்பில் முழு அடைப்பிற்கு ஆதரவு இல்லாத நிலையில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் கர்நாடக மாநிலத்தில் இன்று நடைபெறவுள்ள அரசு தேர்வுகளும் வழக்கம் போல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக மாநிலம் முழுவதும் மதுக்கடைகள் மற்றும் பார்கள் மூடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியான அத்திப்பள்ளியில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வந்தது. எனினும் தமிழக கர்நாடக மாநிலங்களுக்கு இடையே போக்குவரத்து பாதிக்கப்படாமல் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை. இதனிடையே தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளியில் இன்று காலையில் கன்னட அமைப்பினர் சார்பில் தமிழ்நாட்டிற்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியும் காவேரி ஆறு தங்களது என கூறி முழக்கமிட்டவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு எல்லையை நோக்கி வர முயன்ற சுமார் 20க்கும் மேற்பட்ட கன்னட அமைப்பினர் அம்மாநில போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். முழு அடைப்பு காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை. எனினும் பாதிப்பு காரணங்கள் கருதி எல்லையில் இரு மாநில போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஓசூர் பெங்களூர் செல்லும் பேருந்துகள் வழக்கமாக இயங்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் ஓட்டல்கள், மால்கள், பப்புகள், மதுபான கடைகள் மூடப்படுகின்றது என மாநில எல்லை பகுதியில் கள்ளச்சந்தையில் மதுபான பாட்டில்கள் விற்பனை படுஜோர். முழு அடைப்பு புஸ் புஸ்!!!